தொட்டில் ஆரம்பித்த அறிவு தேடல் கபர் வரைக்கும் தொடரணும், மண்ணறை வரைக்கும் தொடரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான ஹதீஸ் இது. ரெண்டு பேர் உடைய பசி தீராது, இருவருடைய பசி தீராது. தாலிபு இல்ம் வ தாலிபு துனியா. அறிவை தேடுபவர் தேடிக்கொண்டே இருப்பார், போதும் என்ற நிலை வராது. துனியாவை தேடுபவரும் அப்படித்தான், எவ்வளவு தேடினாலும் ஸ்கை is the limit, வானமே எல்லையாக இருக்கும், கடைசி வரைக்கும் திருப்தி அடைகிறது இல்லை. ஓகே, எங்களோட ஆரம்ப கால அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்க படிக்கணும், உலமாக்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படிக்கணும். அவர்கள் தங்களுடைய சக்கராத்துடைய நேரத்தில், மரணப்படுக்கையில் இருக்கிற நேரமும் தனது பிள்ளைகளை, மாணவர்களை அழைத்து சொல்வார்களாம், இந்த தஃசீரை எடுத்து வாசியுங்கள், இந்த குர்ஆன் ஆயத்துடைய விளக்கத்தை வாசியுங்கள், இந்த ஹதீஸுடைய விளக்கத்தை வாசியுங்கள். அந்த புதிய விளக்கத்தை கேட்ட நிலையில் எனது ரூஹ் பிரிவதை நான் விரும்புகிறேன். அதாவது மரணப்படுக்கையில் கூட, சக்கராத்துடைய வேளையில் கூட ஒரு புதிய விஷயத்தை அறிந்த நிலையில், தெரிந்த நிலையில் எனது ஆன்மா பிரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்ற நிலைப்பாட்டிலே நமது ஆலபகார மனிதர்கள், உலமாக்கள் இருந்திருப்பதை பார்க்கிறோம். நிறைய உதாரணங்கள் எனக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். நேரத்தை கவனத்தில் கொண்டு என்னால் தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியை தேட முடியாமல், தொடர முடியாமல் இருக்கிறது. சில ஆரம்பகால மனிதரிடம் கேட்கப்பட்டது, இலா மத்தா தத்லுபுல் இல்ம், எவ்வளவு காலத்துக்கு நீங்க படிக்க போறீங்க? இந்த நாளும் படிப்பு, எந்த நாளும் தலபுல் இல்ம், எந்த நாளும் தேடல். அவர்கள் சொன்ன பதில் என்ன? இலல் மமாத், கடைசி நிமிடம் வரைக்கும், கண்மூடும் வரைக்கும் நாங்கள் படிச்சு கொண்டே தான் இருப்போம். இதுதான் நமது ஆரம்பகால மனிதர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு வேலை இந்த நேரமும் ஹதீஸ் துறையில படிச்சு கொண்டே இருக்கிறது. அவரிடம் கேட்கப்பட்டது, எவ்வளவு நாளைக்கு நீங்க ஹதீஸ் ஹதீஸ் என்று ஓட போறீங்க, ஹதீஸ் ஹதீஸ் என்று தேட போறீங்க, தேடி தேடி எழுத போறீங்க? அவர்கள் ஒரே வார்த்தை சொன்னார்கள், இல்லல் மௌத், என்ற மௌத்து வரைக்கும் இது தொடரும் என்று சொன்னார். கபரை போய் சந்திக்கும் வரைக்கும் நான் இதை தொடருவேன் என்று மற்றொரு சந்தர்ப்பத்திலே இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். அழகான அற்புதமான நிறைய செய்திகள் இருக்கின்றன. நேரத்தை கவனத்தில் கொண்டு அவற்றை எல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன் என்பதை கவலையோடு மீண்டும் மீண்டும் அறியத் தருகிறேன். என்றாலும் இந்த பிரசன்டேஷன் ஏதோ ஒரு வடிவில் உங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற காரணத்தினால் மன நிறைவு கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். எனவே மிக முக்கியமாக அடிப்படையாக நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு தீர்மானம் இருக்கிறது. எனது இறுதி மூச்சு வரை எனது ஆயுள் நிறைவு பெறும் வரை நான் இளமையாக இருக்கிறேனோ, முதுமையாக இருக்கிறேனோ, நான் ஆரோக்கியத்தோடு இருக்கிறேனோ, நோயாளியாக இருக்கிறேனோ, நான் தொழில் பார்க்கிறேனோ, வீட்டிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேனோ, நான் எதுவாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நான் லைஃப் லாங் லேர்னிங் படித்துக்கொண்டே இருப்பேன், கற்றுக்கொண்டே இருப்பேன், வாசித்து கொண்டே இருப்பேன் என்ற இந்த நிலைப்பாட்டுக்கு வருகின்ற ஆன்மீக தார்மீக கடப்பாடு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இப்படி சொல்வதற்கான தகுதி எனக்கு இருக்கிறது.